கன்னி கன்னிராசிக்கு குழந்தைகள் விஷயமா கொஞ்சம் செலவுகள் இருக்கிற வாரமாக இந்த வாரம் இருக்கும். உங்களுடைய விரையாதிபதியான சூரியன் இந்த வாரம் வந்து ஐந்தாம் இடத்துல, குழந்தைகளை குறிக்கிற இடத்துல ஐந்தாம் இடத்துல அமர்ந்து குருவோட பார்வையில் இருக்கிறார். ஆகவே குழந்தைகளின் தேவைகளுக்காக, குழந்தைகளின் அவசியத்திற்காக, அவர்களுடைய கல்வி செலவு, அவர்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக நீங்க செலவு பண்ற வாரமாக இருக்கும். குறிப்பிட்ட சிலருக்கு குழந்தைகள் பேர்ல முதலீடு மாதிரி ஏதாவது ஒண்ணு சேமிப்போ முதலீடோ அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கு. ஆகவே பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாவதாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போயிட்டு உங்களுடைய நண்பர், கன்னிராசியின் அதிசிறந்த நண்பர், புதனுடைய நண்பர் வந்து முதன்மை நண்பராக சூரியன் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறாரே தவிர சுக்கிரன் சனி கூட இரண்டாம் இடத்துல தான் நண்பர்களாக சொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே கன்னிராசியின் அதிசிறந்த நண்பரான சூரியன் ஐந்தாம் இடத்தில் குருவோட பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்று அதிர்ஷ்டம் கைக்கு கிடைக்க மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த வாரம் இருக்கு. குழந்தைகள் மூலமான நல்ல விஷயங்களும் இருக்கும். சில பேருக்கு இது வரைக்கும் அந்த கல்யாணம் ஆகாத குழந்தைகளை வச்சிருக்கிறவங்க, கல்யாணம் ஆகாத ஒரு வயசு இருபத்தெட்டு வயசு இருபத்தஞ்சு வயசு ஆகியும் கல்யாணம் ஆகாம அந்த பெண் பார்த்து கொண்டு மாப்பிள்ளை பார்த்து கொண்டு இருக்கின்ற விஷயங்கள்ல வந்து இந்த வாரம் வந்து நீங்க பார்க்கிற பெண் இந்த மாதிரியான மாப்பிள்ளை இதுவான விஷயங்கள் சக்சஸ் ஆகும். ஆகவே குழந்தைகளுக்கு வந்து என்னென்ன நன்மைகள் கிடைக்குமோ அது எல்லாத்தையுமே நீங்க முன்னெடுத்து செய்கின்ற ஒரு நல்ல வாரமாக இருக்கும். இன்னும் ஒரு பலனா சொல்ல போனோம்னா, ராசியை வந்து செவ்வாய் பார்க்கிறார். இந்த ராசியை செவ்வாய் பார்த்தாலே கோபமா கொஞ்சம் சிடுசிடுப்பா இருப்பீங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க உங்களை கோபப்படுத்தி பார்க்குற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஆனாலும் உங்களுடைய யோகாதிபதியான சுக்கிரன் அங்க வலுவா போய் செவ்வாயை சுபத்துவப்படுத்துறதுனால உங்களுடைய கோபம் நல்ல விஷயங்களுக்காகத்தான் இருக்கும். வெகு சிலருக்கு பூமி லாபம் கிடைக்கும். செம்மண் பூமி, செங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு கட்டுறது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சிகப்பு நிறம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொழில்கள்ல இருக்கிறவங்க அந்த சிகப்பு நிறம் செவ்வாய் சம்பந்தப்பட்ட பூமி லாபம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுகின்ற கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் லாபங்களும் நல்ல பொருளாதார உயர்வுகளும் மேன்மைகளும் நடக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கு. ஆகவே கன்னிராசிக்காரர்கள் சுறுசுறுப்பாக எந்த எதையும் செய்து சாதிக்கின்ற வாரமாக இந்த வாரம் இருக்கும்.